Hi hello friends, welcome back to LR trending world. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு எம்மி அண்ட் ட்ரெடிஷ்னலான வெங்காய காரக்குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம வந்து மார்னிங் டைமில் லஞ்சுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணலான்றத ஒரு கன்ஃபியூஸ்லேயே இருப்போம். ஸோ அந்த மாதிரி டைமில் ரொம்ப சட்டுன்னு எந்தவித காய்கறிகளும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு இது. இந்த வெங்காய காரக்குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே எம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வின்டர் சீசனுக்கு இந்த வெங்காய குழம்பு ரொம்ப ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன், நல்ல ஒரு காரசாரமான இந்த வெங்காய குழம்பு நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபுல் ப்ராசஸும் புரியும். இந்த வெங்காய குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஷாப்பிங் ஆப் பற்றி பார்த்துடலாம். This video sponsored by BuyMote e-shopping app. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote e-shopping. Click below the link, install application. So இந்த அப்ளிகேஷனில் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸையும் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா ஒர்த்தபுளாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வந்து வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். 4 பேர் செய்கிறதுக்கு 180 சின்ன வெங்காயம், ஒரு 10-15 பூண்டு பல், தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம், சீரகம், வரமிளகாய், ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி. ஸோ இதை வந்து தண்ணி போட்டு நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட். மெயினான இன்க்ரீடியண்ட்டே சாம்பார் வெங்காயம் தான். இப்போ ஒரு பேன் வச்சு நல்லா ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணதுக்கப்புறமா உங்ககிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியும் கூட. என்கிட்ட வந்து கடலெண்ணெய் தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ நான் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ ஆயில் சேர்த்துட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஸோ நம்ம இப்போது ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ தேவையான எல்லா பொருட்களையும் நம்ம வந்து இந்த ஆயிலில் சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா பொரியட்டும். வெங்காயம், கடுகு, சீரகம், வெந்தயம், வரமிளகாய் இது எல்லாமே சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த வரமிளகாய் எதுக்கு சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த வெங்காய கார குழம்புல இந்த வரமிளகாய் வந்து நல்லா அது வந்து நல்லா வந்து ஊறி வரும்போது அந்த வரமிளகாயை வச்சே நம்ம அந்த குழம்ப ஃபுல்லாகவே சாப்பிட்றலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து வரமிளகாய் வந்து நல்லா ஒரு சைடிஷ்ஷு. ஸோ இதை வச்சே நம்ம வந்து சைடிஷ்ஷே தேவையில்லை, வத்தலோ எதுவுமே தேவையில்லை, இந்த வரமிளகாவே போதும். ஸோ அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா, வரமிளகாய் இதை தான் வச்சு வந்து நம்ம ரைஸுக்கெலாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மிளகாயே வந்து சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்காதீங்க. அல்சர் ப்ராப்ளம் இல்லாதவங்களுக்காக நான் சொல்கிறேன்.
இப்போது பூண்டை வந்து நான் நல்லா தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டால் தான் நல்லா வாசமாக இருக்கும். ஸோ அதனால் பூண்டை நல்லா தட்டி எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மெல் வரும் பூண்டை தட்டி சேர்த்தோம்னா. பூண்டு நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பூண்டோட அரோமாவே பார்த்திங்கன்னா அந்த குழம்புக்கு வந்து நல்லா ஒரு ஸ்மெல் கொடுக்கும். ஸோ அதனால் பூண்டை கட் பண்ணி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக ஒன்று ரெண்டுமா தட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 150 கிராம் சாம்பார் வெங்காயம், அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஸோ இந்த வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஸோ வெங்காயம் வந்து நம்ம வந்து நைஸாக கட் பண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி முழுசு முழுசாக சேர்த்தாதான் இந்த வெங்காய குழம்புல வந்து நம்ம சாதத்தில் எடுத்து போட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வாசனைக்காக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் வந்து நல்லா பேஸ்ட்டு பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஒரு குழம்பு வந்து நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். ஸோ அதுக்காக பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான மசாலா பொருட்கள் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், குழம்பு பொடி அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன். இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட். நீங்கள் வந்து மிளகாய் பொடி வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வந்து கலருக்காக மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம புளிலாம் சேர்க்கும் போது காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா எண்ணெய் கொதி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாய், சாம்பார் பொடி, குழம்பு பொடி, மஞ்சள் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பிரிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும் தக தகன்னு. ஸோ அந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தான், எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் தான் கடைசியாக நம்ம வந்து புளி சேர்க்கணும். புளியை நம்ம ஃபஸ்ட்டே சேர்த்துட்டோம்னா அதில் வந்து ஒரு மாதிரி ஒரு துவர்ப்பு தன்மை வந்துடும் குழம்புல. அதனால கடைசியாக புளி சேர்த்து நம்ம ஒரு 2 கொதி போட்டு இறக்கிட்டா போதும். நமக்கு வந்து வெங்காய குழம்பு வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த குழம்பு வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து மார்னிங் டைமில் நம்ம வெளியில் போய் எதுவும் பர்ச்சேஸ் பண்ண முடியாது லஞ்சுக்கு அப்படின்ற டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற சாம்பார் வெங்காயத்தை வச்சு இதை வந்து டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த டைமில் புளி கரைசலை வந்து நம்ம வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஒரு 2 கொதி வரட்டும் போதும். அப்படியே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணிங்கன்னா எம்மியான வெங்காய குழம்பு ரெடி. நான் வந்து கடைசியாக கொஞ்சம் வெல்லம் சேர்க்கலாம், அப்படின்னா என்கிட்ட கருப்பட்டி இருந்ததுனால கருப்பட்டி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டை நல்லா தூக்கி கொடுக்கும். ஸோ அதுக்காக இந்த கருப்பட்டி துண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் கூட வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
என்ன தனி இருக்கிற?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து வெங்காய குழம்பு ரொம்பவே பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். ரொம்பவே சட்டுன்னு ரெடி பண்ணிட்டோம். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கார்னிஷிங்காக மல்லி இலை வந்து மேலே தூவி இறக்கிடலாம். ஸோ இந்த ஈஸியான வெங்காய குழம்பை வந்து நீங்கள் வந்து லஞ்சுக்கு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் கேளுங்க, நான் கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.